Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. ஆம், எல்லாம் வருகின்ற ஆறாம் தேதிக்குள் நடந்துவிடும். கேள், பிறகு ஆனந்த கண்ணீர் விடுவாய். வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்று வைத்துள்ளது. அது நமக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி எல்லாம் அதற்கு கவலையே இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்த வேண்டும். இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறுதான். ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறி சொல்லச் சொல்வது தவறு. அதேபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய். உனக்கு வேண்டியதை பிறரிடம் இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் நிச்சயமாக கிடைக்காது. உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடைய வேண்டும். வெற்றியா தோல்வியா என்பதல்ல வாதம். ஆடுகளத்தில் இருக்கிறாயா என்பதை மட்டும் நீ அடிக்கடி உயிர் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதோ உயரே தொங்கு உயரத்தில் தொங்கும் மாங்காய்க்காக கல் உயர்த்தும் சிறுவனை கவனித்துப் பார். எரியும் கற்கள் தோல்வியை தழுவுகின்றன என்று கைவிட்டு போவதில்லை. கடைசியில் ஒரு காயாவது அவன் கைகளில் விழும். அதுவரை களைப்படுவதில்லை அவன் கரமும் மனமும். அதுபோலத்தான் உன் தோல்விகளையே கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றிக்கனியை குறிபார்த்து எரிய கற்றுக்கொள். எத்தனை முறை கல்லெறியப்படுகிறது என்பதல்ல கணக்கு, கனி கைவசப்படுகிறதா என்பதில்தான் இருக்க வேண்டும் உன் கவனம். ஆகவே வெற்றியை கொண்டாட எவரால எவராலும் இயலும். தோல்வியை ஏற்று துவளாதிருக்க ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த சிலரில் ஒருவனாக நீ என் செல்லப்பிள்ளை இருப்பின் வெற்றி கோப்பை விரைவிலேயே உன் கையில் கிட்டும். வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்றும் நிழலாக. கவலைப்படாதே, நிம்மதியாக உன் வாழ்க்கையை தொர கடத்து. வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும் பொழுது ஏன் நீ இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் இருந்து வெளியே வர மறுக்கிறாய்? என் பிள்ளையே, என் செல்ல குழந்தையே, உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய நிறைய இருக்கிறது. அவற்றையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா? உலகில் தினமும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவரும் அவமானம், ஏமாற்றம், தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனைகளை, வலிகளை அனுபவித்து வருகின்றனர்.
வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும். உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்தது மட்டும்தான் இருக்கும் என்று நீயே முடிவு செய்யக்கூடாது. ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் உயர்ந்து நிற்கும். அதுபோலதான் உன் வாழ்க்கையிலும் நீ இதை மனதில் கொண்டு செயல்படுத்த வேண்டும். பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுதி வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகிறது. இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாம் ஏமா ஏற்றம்தான், ஏமாற்றம் அல்ல. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்விலும் வெற்றிய வெற்றிகள் குவியப் போகிறது. நான் இருக்கிறேன் என் செல்லமே, கவலைப்படாதே. வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பங்கள் நிறைந்ததா இருக்கக்கூடியது அல்ல. யதார்த்தத்தை புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கைக்கு மிக சிறந்த வழியாகும். எது வந்தால் என்ன? நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது. எதுவும் நிரந்தரமல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். என் செல்ல பிள்ளையே, உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. அப்போது உன்னுள் தோன்றும் மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மன நிறைவை கொடுக்கும். நான் சொல்வது புரிகிறதா? பட்டம் வானத்தில் பறக்கலாம், பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால். ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழி நடத்த முடியும். ஆனால் நூல் இன்றி பட்டம் இல்லை, காற்று இல்லை என்பதை சொல்ல முடியாது. அது இல்லாதது என்ற ஒரு விஷயமே கிடையாது. அதனால்தான் உன் வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் நூல் போலத்தான். அதை தாண்டி உன் சாயப்பா உன்னிடம் சொல்வது காற்றைப் போல இரு என்றுதான். ஆம் செல்லமே, சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. நான் நான் சொல்வதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது. அவற்றையெல்லாம் தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது. உன் தவறுகளுக்கு மன்னிப்பு, அதை நீ உணர்ந்து மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கை இருந்தாலும் சில நேரம் புயலாய் மழையாய் இடியாய் சில நிகழ்வுகள் வருவதும் போவதும் ரணத்திற்கு மேல் ரணங்கள் உன்னை உணர வைக்கிறது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போ போகும் நிலையில் நீ இருக்கிறாய்.
உன் சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? முதலில் உன் கடந்த காலை கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்து விடு. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே சாயப்பா செய்வார் என்ற உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டி அடித்து அழிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் என் செல்ல பிள்ளைக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். மேலும் நீ செய்யும் ஒவ்வொரு எந்த ஒரு காரியத்திலும் பிடிப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் செய்யாதே. நம்பிக்கையின்றி மனம் ஒப்பாமல் செய்யும் செயல் எதுவாயினும் அது நிறைவேறுவது கஷ்டம். தொடர் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நீ எதையும் நம்ப மறுக்கிறாய். நான் அதை ஒப்புக்கொள்கிறேன். அதற்காக நீ செய்யும் செயல்களையே நம்பாமல் செய்தால் எப்படி? சற்று யோசித்துப்பார். எனது பிள்ளைகள் என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன், நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாதே, உன்னை கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை முதலில் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்றச் சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். இவற்றையெல்லாம் பின்பற்றுவது சரு சற்று கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும், இந்த சாய்பாபாவை மீறி எதுவும் நடக்காது. ஏனென்றால் உன் நிழலாக என்றும் உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. பொறுமையுடன் இரு. நீ சகல சௌபாக்கியங்களும் பெற்றும் சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நல்லதே நடக்கும். ராம்ஜி அருள் கிடைக்கும்.